பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவாக ஒன்று ஒன்று தனித்தனியாக போட்டிருக்கேன் இப்போ. ஆனால் நீங்கள் பார்க்குறப்ப முழு காணொலி முழு பஞ்சாங்கத்தை பற்றி காணொலியாக இப்போ தினசரி வெளியிடுறேன். நாளைக்கு என்னென்ன ப்ரோக்ராம் வந்து இன்றைக்கே தெரிஞ்சுக்கிட்டேன். நாளைக்கு ஏதாவது வெளியில் கொள்வது போகிறது, நாளைக்கு இது தெரியாது, உடனே என்னோடய காணொலியை எடுத்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்களாம் கேட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களையும் பண்ண வைங்க. இல்லை, நிறைய நம்பர் வந்து எல்லாம் எழுத்து வழியில் தான் கொடுப்பாங்க, யாருமே வந்து முழுமையாக சொல்கிறது கிடையாது. அதேமாரி தான் உங்களுடைய இறைவன் என்ன கட்டளையிட்டாரோ அதுதான் படி தான் நான் செயல்பட்டுருக்கேன். அது என் உயிர் மூச்சு இருக்கும் வரை. மற்றவங்களுக்காக நம்மளை கூட நமக்காக நம்ம வாழங்கிற ஒரு தத்துவம். இதெல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் தேதி 19/3/2025 புதன்கிழமை பஞ்சமி தேதி வந்து நாளைக்கு 12:37 வரலும் இருக்குது நைட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து சஷ்டி திதி ஆரம்பிக்குது. அதாவது வியாழக்கிழமை தான் சஷ்டி இருக்குது. அதனால் வந்து பஞ்சமி தேதி நாளைக்கு ஃபுல்லாக இருக்குது. யாராவது குழப்பினாலும் சஷ்டிம்பாங்க, அதெல்லாம் குழப்பாதீங்க. ஏன்னா மாலுக்கள் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இது உத்தராயண காலம். சில பேர் பஞ்சாங்கம் பார்க்காம நேற்றே சங்கட சதுர்த்தி கொண்டாடிவிட்டாங்க. நிறைய பேர் நிறையா கோயிலில் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அது நேற்று நைட்டு 8 மணிக்கு தான் வந்தது. பரவாயில்ல, பௌர்ணமி பூஜை மாதிரி இதையும் நடத்துகிறாங்க போலக்குன்னு நினச்சிட்டு நம்ம எப்போதும் போல் நம்ம இன்றைக்கி திதியை பார்த்தா அதை செய்கிறோம். அது அவர் அவர் விருப்பம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா டைம்லையும் அருள் கொடுப்பார். அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை. செய்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது, செய்யலாம். இருந்தாலும் இது இப்படின்னு ஒரு காலம் நேரம் சூழ்நிலை இருக்கிறப்ப அதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். அப்புறம் வந்து நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாளைக்கு நைட்டு 8:50 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் அனுச நட்சத்திரம். அப்புறம் முக்கியமாக வந்து மீனராசிக்கு நாளைக்கு மத்தியானம் 2 மணியோட சந்திராஷ்டமம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் மேச ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருது. அதனால் மேச ராசிக்காரவங்க கொஞ்சம் வாய் பேசாமல் மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. கோவில் கணபதி நினைங்க, எம்பெருமான் முருகப்பெருமான் நினைங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு முன்னா பிடிச்சிக்கோ அந்த தெய்வத்தை நினச்சி நாளை பொழுது 2 நாள் பொழுதை ஓட்டுங்க. மீனராசி என்பவர்கள் நாளைக்கு மத்தியானம் வரலாம். அப்படி இப்படி லெவலாக விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கிங்க. வேறு ஒன்றும் இல்லை. எந்த நேரத்துலையும் இறைவனோட திருநாமத்தை உச்சரித்தோம்னா நமக்கு எந்த விதமான தொல்லைகளும் வராது. அப்படியே வர்றது மாதிரி இருந்தாலும் அப்படி கழுத்துக்கு வர்றது தலைப்பாயோட போகிற கதையாக அப்படி மாறி போயிடும். அதனால் சந்திராஷ்டமம் வருது. ராகு காலம் 12:22லேருந்து 1:54 முடிய. அப்புறம் யமகண்டம் 7:48லேருந்து 9:19 வரலும். அப்புறம் வந்து சுபஹோரைகள் வந்து நாளைக்கு பகலில் வந்து 9:20லேருந்து 10:17 வரலும். அதுக்கப்புறம் முற்பகல் வந்து 1:54லேருந்து 3:17 வரலும். அதுக்கப்புறம் பிற்பகல் 4:17லேருந்து 5:17 வரலும். அதுக்கப்புறம் 7:17லேருந்து 10:17 வரலும். நாளைக்கு ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு சிறப்பு தான். பட் ஆனால் ஒரு விசேஷம் தேய்பிறைங்கிறதுனால அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. நாளைக்கு வந்து முக்கியமான விசேஷம்னு ஒன்றும் சொல்லிக்கமா இல்லை. நாளைக்கு ரோஹிணி நட்சத்திரம் தான் மார்ச் 19. அதெல்லாம் அது நாளைக்கு ஒன்றும் சிறப்பான நாள்னு ஒன்றும் இவங்க கொடுக்கல. அதனால் நேற்று கூட கொடுத்தாங்க, இன்றைக்கி எதுவுமே பஞ்சாயத்தில் கொடுக்கல. அதனால் எப்போதும் போல் நாளைக்கு புதன்கிழமை இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். மேலும் இந்த 19/3 ஒவ்வொரு ராசிக்கும் சனிப்பெயர்ச்சி சொல்ல போகிறேன். திருக்கணித சித்தாந்தப்படி சனிப்பெயர்ச்சி மாறதுனால சனி பயிற்சி பலன்களை சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக வந்து 29/3 தான் மாறுது. 29/3/2025. ஒரு 2-3 ராசிக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு 4-5 ராசிக்கு, சில ராசிக்கு நல்லா இருக்குது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் எல்லா கெடுப்பார் இல்லை, கொடுப்பார் தான். அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து சனி பகவான் பயங்க, பயமே கிடையாது. பயப்படாதீங்க, அதெல்லாம் அனுபவிச்சு தான் நம்ம வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டுமே இருக்கும். அதனால் சனி பகவானை வந்து நீங்கள் நெருங்க நெருங்க பகையாளியை நெருங்க, பகையாளிங்கிறத விட நெருங்க நெருங்க அவர் நிறைய செய்வார். நம்புங்கள், நல்லதே நடக்கும். பலருக்கு பல விதமான சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் எல்லா வல்ல இறைவன் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க மனசாட்சிப்படி எல்லாம் சிறப்பாக அமையணும்னு வேண்டிக் கொண்டு வணக்கம் ஐயா, நன்றி ஐயா, ஐயா வணக்கம். இந்த காணொலியை பார்த்து அனைவருக்கும் இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியும் நீலமேக சுவாமி அனுக்கிரகமும் எம்பெருமான எல்லா வல்ல இறைவனும் உங்களுக்கும் எனக்கும் அருளிட வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஓம் ஓம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன், காலையில் மாலை. ஐயா வணக்கம், எனது பெயர் வைத்து ஜாதகம் சொல்வீர்களா? ஏற்கனவே நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்களே. அரவிந்த் அரவிந்த், ஜாதகம் பெயர் வைத்து சொல்ல முடியாத தலைவா.
கன்னி மூல மகாகணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை அணிந்தேன்.
நன்றி, வணக்கம்.